அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய ஆன்மீக தலங்கள் பகுதியிலே நாங்கள் ஜியாரத்து செய்ய வந்திருக்கின்ற இடம் கொழும்பு Messenger Street, Kottar Thekka. Kottar தைக்காவுக்கு அருகாமையிலே இறை நேசத்தல்வராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான் Ash Shaykh Sulaiman Qadhiri வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய புனிதமான தர்கா ஷரீஃப். வாருங்கள், நமது ஆன்மீக தலங்கள் வீடியோ பகுதிக்குள் செல்லலாம்.
முராதியா முராதியா முராதி முராதி ஷைக் முஹியத்தீன் முராதி.
குத்துபுல் அக்தாபே குருமணியே குறைகள் அகன்றிடவாரீர். தக்குவா நெறிகள் தளர்ந்து விடாமல் தலைத்திடவே முகம் பாரீர். குத்துபுல் அக்தாபே குருமணியே குறைகள் அகன்றிடவாரீர். தக்குவா நெறிகள் தளர்ந்து விடாமல் தலைத்திடவே முகம் பாரீர். பயகாம்பர் குல பேரரே பொங்கும் பகுதாதில் வாழ்வோரே, பக்தி நிலையில் உயர்ந்தவரே, தனி பரன் குத்துபே வருவீரே. ஹசன் ஹுசைனாரின் பரம்பரையோரே, ஹகீகத்தை அறிந்தோரே, மகத்துவ நகரும் மலக்குடன் ஜின்னும் மதித்திடும் அன்பு கொண்டோரே. குத்துபுல் அக்தாபே குருமணியே குறைகள் அகன்றிடவாரீர். தக்குவா நெறிகள் தளர்ந்து விடாமல் தலைத்திடவே முகம் பாரீர். குத்துபுல் அக்தாபே குருமணியே குறைகள் அகன்றிடவாரீர். தக்குவா நெறிகள் தளர்ந்து விடாமல் தலைத்திடவே.
இலங்கை நாட்டுக்கு கோட்டார் நகரத்திலிருந்து, இந்தியாவிலே இருக்கக்கூடிய கோட்டார் என்ற அந்த பிரதேசத்தில் இருந்து நிறைய வலிமார்கள், மஷாயிகுமார்கள் காதிரியா தரீகாவை இலங்கைக்கு கொண்டு வந்தார்கள். கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் அல் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய உத்தரவின் பிரகாரம் இலங்கை நாட்டுக்கு வருகை தந்தவர்கள்தான் அஷ் ஷெய்க் ஷம்சுல் வுஜூத் சாஹிபுல் ஜம்ஹூத் முஹியத்தீன் காதிரி சித்திகி மேனா ஹாஜியார் அப்பா வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆயிரத்து எட்நூற்று நாற்பதாவது வருடம் இலங்கைக்கு அவர்கள் இங்கே வருகை தந்து கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் ஆரம்பமாக அங்கே வந்து அதற்கு பின்னால் மெசஞ்சர் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய கொழும்பை சூழ உள்ள இடங்களில் மார்க்க பணி செய்து அந்த மார்க்க பணியை கொஞ்சம் விரிவுபடுத்தி கொழும்பை தாண்டி கோட்டார் தரீக்கத்தினுடைய மஷாயிகுமார்கள் கழுத்தரை, அழுத்கமை இது போன்ற பிரதேசங்களில் காலி, மாத்தறை, நீர்கொழும்பு, பரக்கஹதெனிய, அதுபோல கெண்டி, உடுநுவர, இப்படி இலங்கையில் நாலா புறங்களிலும் காதிரியா தரீக்காவை கொண்டு சென்ற ஒரு வரலாற்றினை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வரிசையிலே தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கோட்டாரிலிருந்து வந்த மஷாயிகுமார்கள் காதிரியா தரீக்காவை இலங்கை மண்ணிலே அழகிய முறையிலே நிறுவி மக்களுடைய உள்ளங்களை சீரான தூய்மையான உள்ளங்களாக மாற்றியமைத்தார்கள். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல மஷாயிகுமார்கள் இங்கே வருகை தந்தார்கள். மேனா ஹாஜியார் அப்பா நாயகம் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு பின்னால் எத்தனையோ கோட்டார் மஷாயிகுமார்கள் இங்கே வருகை தந்தார்கள். உடுநுவர பகுதியில் அஷேக் ஹமீதுத்தீன் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு, அதே போன்று உள்பத்துப்பிட்டி போன்ற பகுதிகளில் சுலைமான் காதிரி வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு, இன்னும் பரக்கஹதனிய பள்ளிவாசலுக்கு அருகாமையிலே அடங்கியிருக்கக்கூடிய இறைநேசச் செல்வர், இப்படி நாலாபுறங்களிலும் சொல்லலாம். காலி பகுதியிலே அஷேக் ரஜபுல் காதிரி வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு, இது போல எத்தனையோ இடங்களில் இந்த கோத்தாரிலே இருந்து வருகை தந்த மஷாயிகுமார்கள் காதிரியா தரீகாவை மக்களுக்கு அழகிய முறையிலே கொடுத்தது மட்டுமில்லாமல் இஸ்லாமிய மார்க்கத்தை அழகான முறையில், தெளிவான முறையில் குழப்பங்கள் இன்றி மக்களுடைய உள்ளங்களில் விதைத்தவர்கள். அந்த வரிசையிலே தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாவது வருடம் இலங்கை நாட்டுக்கு வருகை தந்தவர்கள்தான் தலை சிறந்த மார்க்க அறிஞராகவும் காதிரியா தரீகாவினுடைய ஒரு மஷாக் ஷேகாகவும் வந்தவர்கள்தான் அஷேக் சுலைமான் காதிரி வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இவர்கள் ஹிஜ்ரி ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து ஐந்தாவது ஆண்டில் ஷவ்வால் மாதத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாவது ஆண்டு இந்த உலகத்தில் இருந்து மறைந்தார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று வருட காலங்கள் இலங்கை மண்ணிலே மார்க்க பணிபுரிந்து மக்களுக்கு இஸ்லாத்தை எத்தி வைத்தவர்கள். அவர்களுடைய புனிதமான தர்கா ஷரீஃப் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இடம்தான் இந்த கொழும்பு மெசஞ்சர் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய காதிரியா தரீகாவினுடைய ஒரு கேந்திரமாக இருக்கக்கூடிய இடம் கோட்டார் தைக்காவுக்கு அருகாமையிலே அந்த ஜியாரம் இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே கொழும்புக்கு வரக்கூடிய மக்கள் மெசஞ்சர் ஸ்ட்ரீட் கோட்டார் தைக்காவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அஷ் ஷெய்க் சுலைமான் காதிரி வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய புனிதமான தர்கா ஷரீஃபையும் ஜியாரத்து செய்யுங்கள். நிச்சயமாக இந்த இறைநேசர்களுடைய பரக்கத்தை கொண்டு கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய பரக்கத்தை கொண்டு உங்களுடைய எனதும் அனைத்து தேவைகளும் நிறைவேற்றப்பட்டு இறை அருளுக்கும் இறைவனுடைய அன்புக்கும் உரித்தானவர்களாக நாங்கள் ஆகுவோம். நல்லோர்களை நேசிப்போம், நல்லோர்களை ஜியாரத்து செய்வோம், நல்லோர்களோடு என்றென்றும் நாங்கள் வாழ்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாளைய கியாமத்திலும் சுவர்க்கத்திலும் அந்த நல்லோர்களோடு அவர்களுடைய காலடியிலே இருக்கின்ற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أمدادك يا جيلاني نظرة جيلانية، أمدادك يا جيلاني نظرة جيلانية. أنت الغوث الرباني شيخ القادرية.
إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.